வணக்கம், விஜய், தாயகம் மரபு வேளாண்மை நிலம். இப்போ நாம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணா மகால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கோம். இங்க புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டை இயற்கை விவசாயிகள் உற்பத்தியாளர்கள் ஒருங்கிணைக்கும் ஒரு விதை திருவிழாவில தான் இருக்கும். ஆடிப்பட்டம் தொடங்கிருச்சு. இங்க தொடர்ந்து விவசாயிகளை ஒருங்கிணைச்சு விவசாயிகள்கிட்ட விதைகள் கொடுத்து உற்பத்தி செஞ்சு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துற வகையில இயற்கை முறையில உற்பத்தி செஞ்ச பொருட்களை அதிக விலைக்கு வாங்கி அதை நாம திரும்ப மதிப்பு கூட்டி மக்களுக்கு நல்லுணவை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க புதுகை ஆர்கானிக்ஸ் சொல்லக்கூடியது. இந்த நிறுவனத்துல இருக்கக்கூடிய பல விவசாயிகள் இருக்காங்க. அந்த விவசாயிகளை ஒருங்கிணைக்கிற வகையிலையும் தொடர்ந்து இன்னும் அதிக விவசாயிகள்கிட்ட இந்த நிகழ்வு பத்தி கொண்டு போய் சேர்க்கணும், இயற்கை குறித்த விழிப்புணர்வுகளை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக இந்த நிகழ்வு ஒருங்கிணைச்சிருந்தாங்க. இந்த நிகழ்வுல தலைமை உரையாற்றுறதுக்கு நம்ம மாவட்ட ஆட்சியர் அருணா அவர்கள் வந்திருந்தாங்க. நிகழ்வு ரொம்ப சிறப்பாகவே நடைபெற்றது. கிட்டத்தட்ட ஒரு 300க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்றாங்க. புதுக்கோட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டா பிரிக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதி மானாவாரி விவசாயியாகவும் பாதி நீர்ப்பாசன விவசாயியாகவும் இருக்கலாம். ஒரு பக்கம் ஆறு ஓடும், அதை பயன்படுத்தி விவசாயம் பண்ணக்கூடிய விவசாய பகுதிகள் அதிகமா இருக்கும். இன்னொரு பக்கம் சரியான வறட்சியா இருக்கும், அதிகமா மானாவாரி பகுதிகள். நம்மாழ்வார் அவருடைய காலத்துல புதுக்கோட்டை மாவட்டத்துல அவருடைய பயணங்கள் பல ஆண்டுகள் கழிச்சாங்க. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா புழுதியினும் புழுதியான விவசாயிகளை ஒருபடி மேல கொண்டுட்டு வரணும் அப்படின்னு தான். மானாவாரி விவசாயிகள் தான் இருக்கிறதுலே வேளாண்மையிலேயே ரொம்ப சீக்கிரமா பாதிக்கப்படுறவங்களா இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலநிலை மாற்றம் காரணமா, வெப்பம் அதிகப்படுறது காரணமா, மழை சரியான பருவத்துல பெய்யாத காரணத்தால மானாவாரி விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. வானத்தை நம்பியே மட்டும் விவசாயம் பண்றவங்க இந்த சூழல் நெருக்கடியில பாதிக்கப்படுறதுனால அவங்களுடைய வளர்ச்சியையும் அவங்களுடைய விவசாய நுட்பங்களையும் ஒருபடி மேல கொண்டுட்டு வர்றதுக்கு எப்படி முயற்சி செய்யணுமோ அதுக்கான தொழில்நுட்பங்களை இங்க நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே அதிகமா விளையக்கூடிய சிறுதானியங்களை மதிப்பு கூட்டி உணவுப் பொருட்களாகவும் அவங்க அடுத்து அதை உணவா பயன்படுத்துற வகையில விற்பனை கொண்டுட்டு வந்திருந்தாங்க. பார்வைக்கு காட்சிப்படுத்தியிருந்தாங்க. மக்கள்கிட்ட ரொம்ப அழகா விழிப்புணர்வு இருந்தது. 300க்கும் மேற்பட்ட விவசாயிகள் ரொம்ப சிறப்பா பங்கேற்றாங்க. இங்க நம்ம நாட்டு விதைகள் குறித்த விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. நேற்று யதார்த்தமா அழைப்பு விடுத்ததுனால நம்ம நிகழ்வு எப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்துல கிளம்பி வந்தோம். காலையில வந்தோடனே நமக்கு விற்பனை ஆகுது ஆகலைங்கிறத தாண்டி விவசாயிகளை பார்க்கும்போது ஒரு உற்சாகம். எல்லாரும் ரொம்ப எளிமையா அவங்களுடைய தோட்டத்துல தற்சார்பா விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகளா இருந்தாங்க. நம்மளுடைய 120க்கும் மேற்பட்ட மரபு காய்கறி ரகங்களை காட்சிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. நிறைய விவசாயிகளுக்கு இப்படியெல்லாம் விதைகள் இருக்கா அப்படின்னு ரொம்ப ஆவலுடன் கேட்டாங்க. நிறைய விதைகளை பார்த்துட்டு அதெல்லாம் நம்ம உங்களுக்கு காமிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. நன்றி.